WAR ROOM நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பூரில் இருக்க திரு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்ட இடத்துல தாங்க நாங்கள் இருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னியோட அறுபது நாள் ஆச்சு. ஜூலை அஞ்சாம் தேதி அவரை படுகொலை செஞ்சாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபது நாள் ஆயிடுச்சு. இந்த படுகொலை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நடுக்கத்தோட பயத்தோட எல்லாருமே பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா தாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மாநில கட்சி தலைவரை இவ்வளோ தைரியமாக வந்து படுகொலை செய்யணும் அவ்வளோ பெரிய சாதாரணமான விஷயமே கிடையாது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே இந்த கேஸில் இன்னும் சரியான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கப்படலை. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா அவர் கொலைக்கான இடம்னு சொல்லியிருக்காங்க. அவர் இங்கே தான் நின்றுட்டு அவர் புது வீடு கட்டுற இடம் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட புது வீடு கட்டுறதுக்கான இடம் இதுதான். இந்த இடத்துல நின்று தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நின்று பேசிட்டு இருக்காரு நைட்டு ஒரு ஏழரை மணி போல். ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பைக்கில் மொத்தம் எட்டு பேர்கிட்ட வராங்க. இந்த வழியாக தான் வராங்க. அவர் நின்று பேசிட்டு இருக்கும்போது சரமாரியாக அவரை கத்தியாலையும் அருவாலையும் கூர்மையான ஆயுதங்களால் படுகொலை செய்கிறாங்க. அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் வித்தியாசத்தில் எட்டு பேர் வந்து நியர்பை இருக்கிற அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகுறாங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா திருவேங்கடம். திருவேங்கடத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறேன்ற பேரில் போலீஸ் கூட்டிகிட்டு போய் அவரை என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. மற்ற எல்லாருமே இப்போ வரைக்கும் விசாரணைன்ற அடிப்படையில் சிறையில் தான் இருக்காங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெஜிடேரியன் வில்லேஜுன்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்கும். இந்த ஏரியா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாதாவரம் தாண்டி நியர்பை புழல் ஸ்ரீ அதுக்கிட்ட தான் நம்ம இருக்கோம். இந்த இடம் எங்கன்னு தெரியுதா? ஞாபகம் இருக்கா இந்த இடம்? அதாவது திரு பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் இல்லைங்களா? அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டே ஒரு நாலு மணி நேரம் டிஃப்ரென்ஸில் ஒரு எட்டு பேர் வந்து இம்மீடியட்டாக போலீஸில் சரண்டர் ஆகுறாங்க. அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், யாருன்னு எல்லாமே தெரியும். பொன்னை பாலு, அருள், அதுக்கப்புறம் திருவேங்கடம், திருமலை, இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி லிஸ்ட் இருக்கு இல்லையா? அதில் முக்கியமான குற்றவாளியாக காவல்துறை சந்தேகப்பட்ட முக்கியமான குற்றவாளியாக இருக்கிற திருவேங்கடம். அந்த திருவேங்கடம் விடிய காலையில் கொண்டு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு பேரில் என்கவுண்டர் போடப்பட்ட இடம் இதுதான். இந்த இடத்துல தான் அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க விடிய காலையில். இங்கே வந்து பாருங்க, இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லை, எவ்வளோ காலியாக இருக்குது. என்ன நடந்தாலும் வெளியில் தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப இன்டெப்த்தாக உள்ளே இருக்குது. இதுதான் வந்து வெஜிடேரியன் வில்லேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து தான் திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இந்த இடம் தான், இந்த இடத்துல என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் போலீஸ் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, அவர் எங்களை தாக்க வந்தார், இந்த இடத்துல தான் அவர் ஆயுதங்கள்லாம் பதுக்கி வச்சிருந்தாரு அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. அவரு கத்தியை எடுத்துட்டு வந்துட்டு எங்களை தாக்க வந்ததுனால தான் நாங்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம அவரை நாங்கள் என்கவுண்டர் போட்டோன்னு காவல்துறை நமக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த இடம் தான் கரெக்டாக, இந்த இடம் தான் பாருங்க. இந்த இடத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
விசாரணைக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் கொண்டு போய் விசா கொண்டு போன ஒரு கைதியை மறுநாள் இங்கே ஏன் கூட்டிட்டு வரணும்? இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குதானே. ஆக்சுவலா கொலை செய்யப்பட்ட இடம் வேற, பிளான் பண்ணது வேற. ஆனா சம்பந்தமே இல்லாம இந்த இடத்துக்கு திருவேங்கடத்தை ஏன் அவங்க கொண்டு வரணும்? இந்த இடத்துல வச்சு ஏன் என்கவுண்டர் பண்ணணும்? இதுதான் எல்லாரோடைய கேள்வியாகவும் எல்லாரோடைய சந்தேகமாகவும் இருக்கு. ஆனா அதுக்கான தீர்வு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை, ஒரே மர்மமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது நாள் ஆயிடுச்சு இன்னியோட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டு. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரு முக்கிய குற்றவாளி, இந்த கொலைக்கான பின்னணி என்ன, இதனுடைய மோட்டிவேஷன் என்ன, இது தொழில் முறையான போட்டியா இல்லை ரவுடிகளுக்குள்ள ஏற்பட்ட போட்டியா, இல்லை அரசியல் சம்பந்தப்பட்ட போட்டியா, அதுவும் இல்லை சினிமா பின்னணியில இருக்க முக்கிய பிரமுகர்களா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் எல்லார் மனசுல எழுந்துட்டு தான் இருக்கு. அதையும் அரசியல்வாதிகள்னு பார்க்கும் பொழுது முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களோட பின்னணியோட தான் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அது மட்டும் இல்லாம இதுல முக்கிய குற்றவாளியா ரெண்டு பேர் இன்னைக்கு வரைக்கும் தேடப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அறுபது நாள் ஆன பிறகும் இன்னமும் தேடிட்டு தான் இருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, சம்பு செந்தில் அண்ட் சீசிங் ராஜா. இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தாய்லாந்துல இருக்காரு, ஒருத்தர் நேபாளத்துல இருக்காரு, இன்னொருத்தர் வந்து என்னது ஆந்திரா சைடு இருக்காருன்னு இப்படிதான் சொல்லியிருக்காங்க போலீஸ் தரப்புல. கிட்டத்தட்ட நாங்க பத்து தனிப்படையை வச்சு தேடிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அறுபது நாளாவா தேடிக்கிட்டே இருப்பாங்க. இத்தனைக்கும் முக்கிய குற்றவாளி இந்த சம்போ செந்தில். சம்போ செந்தில் தான் மெயினான ஆளுன்னு சொல்றாங்க இந்த கொலைக்கு. அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு, அவர் தான் மெயினான குற்றவாளி இது எல்லாத்துக்குமே. இது மட்டும் இல்லாம அவருக்கு பின்பலம் பக்கபலம் நிறைய அரசியல்வாதிங்க இருக்காங்க, தொழிலதிபர்கள் இருக்காங்க, ரவுடிகள் இருக்காங்க, எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொருத்தர் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு, அதாவது நாகு என்கின்ற நாகேந்திரன். அந்த நாகேந்திரனை வந்துட்டு விசாரணை பண்ணாங்க, அவருடைய மகனையும் விசாரணை பண்ணாங்க, எல்லாரையும் விசாரிச்சுட்டே தான் இது வரைக்கும் விசாரணை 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 விசாரணையா தான் போயிட்டு இருக்கே கண்டி இதுக்கான காரணம் யாரு, உண்மை நிலவரம் என்ன, இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த கேஸ்ல இது வரைக்கும் ஒரு மந்தமான சூழ்நிலை மட்டும்தான் உருவாயிட்டு இருக்கே கண்டி ஒரு ஸ்பீடாகவோ சீக்கிரம் முடிக்கணுன்ற அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது. காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதுல ஆரம்பத்துல ரொம்ப வேக வேகமா இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கேஸ்ல ஒரு சரியான தீர்வு கிடைக்கல, தீர்ப்பும் கிடைக்கல. பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்க அனைத்து சொந்தக்காரங்கள், அவருடைய வெல்விஷர் எல்லாருமே ஒரே ஏக்கத்தோடும் கவலையோட தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கேஸோட பின்னணி என்ன, ஏன் இப்படி ஒரு பட்ட ஒரு மனுஷனை கொன்னாங்க, இதுக்கு முக்கிய குற்றவாளி என்ன, யாரு என்னன்னு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தோண்ட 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 ஒவ்வொரு விஷயங்களா வெளியில வந்துகிட்டே தான் இருக்கு. நிறைய பேர் கைது செய்யப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கூட இருந்த வழக்கறிஞர்களே, அவர் கூட இருந்த வழக்கறிஞர்கள் கூட சில பேர் மேல சந்தேகப்பட்டு இன்னமும் விசாரணை போயிட்டு தான் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸ்ல பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் கூட சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களும் இந்த கொலைக்கு சம்மந்தப்பட்டு நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட விசாரணையும் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கிய குற்றவாளியா அட்வொகேட் அருள் இன்னமும் சிறையில தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஏரியால இருக்க தாதாக்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சலை, மலர்கொடி, இப்படி நிறைய தாதாக்கள் வந்து ஒன் பை ஒன்னா வந்துட்டு தான் இருக்காங்க. நாகேந்திரன், அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் வந்து பார்த்தீங்கன்னா நாகேந்திரனோட மகன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரும் ஒரு அட்வொகேட் தான். அவருக்கு கூட திரு ஆம்ஸ்ட்ராங் நல்ல விதமாக தான் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் படிக்கிறதுக்கும் சில அவருக்கு தேவையான சட்ட ரீதியான உதவிகள்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. அப்படி கூடவே இருந்து அவர் ஏன் இதுக்கு பிளான் பண்ணணும்? இப்படி ஏகப்பட்ட சந்தேகங்கள் எல்லாருக்குமே எழும்பிட்டு தான் இருக்கு. இந்த கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, ரொம்ப அமைதியாக இருக்குங்க. நாங்கள் இங்கே வந்தோம், ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கு இந்த இடமே. எங்களுக்கே பார்க்க ரொம்ப பயமாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போது கிட்டத்தட்ட மணி என்ன நாலு மணி, நாலு மணிக்கு வரும்போது இந்த இடம்லாம் இப்படி இருக்குது. ஆனால் விடிய காலை அஞ்சு மணிக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுவும் இங்கே நியர்பை வந்து புழல் சிறை இருக்குது, மாதாவரம் புழல் சிறை எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளான்டுன்ற மாதிரி தான் எல்லாரோட சந்தேகமாகவும் இருக்குது. அதாவது சமூக ஆர்வலருக்கு மட்டும் கிடையாது, பொதுமக்கள் எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. இது எங்களோட சந்தேகமாக தான் இருக்குது, இது உண்மை நிலவரத்தை சீக்கிரம் கண்டுபிடிங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க. இந்த உண்மை நிலவரம் காவல்துறை மனசு வச்சா மட்டும்தான் வெளியில தெரியப்படும். அவங்க மனசு வைக்கலனா இதற்கான முடிவு என்னன்னு மக்கள் கையில தான் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடம்லாம் சுற்றி பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லை. எங்களுக்கே கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப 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 அமைதியாக இருக்குது இந்த நேரம். இப்போ பாருங்கள், மத்தியானம் நாலு மணி ஆயிருக்கு, ஈவினிங் டைமு. இப்போவே எப்படி இருக்குன்னா விடிய காலம் அஞ்சு மணிக்கு எப்படி இருந்திருக்கும்? அதுவும் திருவேங்கடம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி என்கவுண்டர் போட்டிருக்காங்க. அவர் தான் எங்களை வந்து வெட்ட வந்தார். கூட வந்து எப்படியும் ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்களா, ஒரு கைதியை கூட்டிகிட்டு வந்து விசாரணைக்காக கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போது விசாரிக்கும் போது கண்டிப்பாக அவர் கூட போலீஸ் இருப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு நாலு பேராவது இருப்பாங்க. அதுலேயும் திருவேங்கடம் வந்து முக்கிய குற்றவாளின்னு சொல்கிறாங்க. இங்கே எங்கேயுமே சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லைங்க. இந்த அரௌண்ட் சுற்றி எங்கேயுமே வந்துட்டு கேமரா இல்லவே இல்லை, எந்த இடத்துலையுமே கேமரா இல்லை. ரொம்ப மயான அமைதியாக இருக்குது. ஆனால் அவர் இங்கே தான் வந்துட்டு ஆயுதங்களை வச்சிருக்காரு, ஆயுதங்களை பதுக்கி வச்சிருக்காரு, இங்கேருந்து தான் எங்களை வெட்டுறதுக்கு கத்தியை தூக்கிட்டு வந்தார் அப்படின்னு போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க. எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் எங்களை வெட்ட வரும்போது நாங்கள் என்கவுண்டர் போட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனோட உண்மை நிலவரம் காவல்துறைக்கு தான் தெரியும். இதனுடைய உண்மை நிலவரம் காவல்துறைக்கு தான் தெரியும். அது எப்போ வெளி வரணும் அதுவும் காவல்துறைக்கு தாங்க தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் என்ன நடக்குதுன்னு. ஆனால் கிட்டத்தட்ட அறுபது நாள் ஆகியும் கூட இந்த கேஸில் சரியான குற்றவாளி யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கப்படவிடலை. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட பெரிய புதிராகவும் மர்மமாகவும் பல பேர் இதில் இன்வால்வ் ஆகிறாங்க. ஒரு பக்கம் அரசியல் கட்சி தலைவர்களும், இன்னொரு பக்கம் ரவுடிகளும், இன்னொரு பக்கம் சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாருமே இந்த கேஸில் இன்வால்வ் ஆகிட்டே தான் இருக்காங்க. இதில் மெயினான குற்றவாளி யாருன்னு இங்கே ஒருத்தர் ஒரு மேடம் வந்திருக்காங்க. அவங்க இந்த ஏரியாவை சேர்ந்தவங்க தான். வாங்க அவங்களையும் கேட்போம். மேடம், இப்போது ஆம்ஸ்ட்ராங் ஐயா வந்து இறந்து இன்னையோட அறுபது நாள் ஆகுது. இது வரைக்கும் இந்த கேஸுக்கான முக்கிய குற்றவாளியை கைது பண்ணாமல் இருக்காங்க. இதனுடைய பின்னணி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை பற்றி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நல்லா தெரியுமா? இந்த ஏரியாவில்
நான் நிறைய முறை இந்த சைட் போயிட்டு இருக்கேன், பார்த்துருக்கேன், அவர்கிட்ட பேசினதில்ல.
அவரை பார்த்துருக்கீங்களா?
நிறைய முறை நான் பே அவரை க்ராஸ் பண்ணியே போயிருக்கேன். ஆனால் அதுக்கு நான் க்ராஸ் பண்ணி போகும்போது கூட திரும்பி பார்த்தா ஆம்ஸ்ட்ராங் சார் நின்றுட்டு இருக்கிறது தான் எனக்கு தெரியும். அவர் இந்த இடத்துல வர்றது போகிறதே தெரியாது, அவ்வளோ சைலண்ட்டாக இருப்பார். நிறைய பேர் பொலிட்டிக்கலாக இருந்தாங்கன்னா எம்எல்ஏ எம்பிலாம் எவ்வளோ பந்தா பண்ணுவாங்கன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா, அவங்க மற்ற இடத்துல இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு கெட்டப் இருந்திருக்கும். ஏன்னா செக்யூரிட்டி அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் பண்ண மாட்டார். அவர் இடத்துல அவர் அவ்வளோ சைலண்ட்டாக இருந்திருந்திருக்காரு. நான் அவரை க்ராஸ் பண்ணிட்டு நிறைய முறை போயிருக்கேன். மீட்டிங்லாம் வச்சுட்டு போனால் இந்த சைடு ஒருத்தர், இந்த சைடு ஒருத்தர் யாராவது இருப்பாங்க, ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மீட்டிங் வச்சா மட்டும் எல்லாரும் வந்து விஷ் பண்ணுவாங்க. இப்படி விஷ் பண்ணிட்டு சிம்பிளாக இருக்கும்.
ரொம்ப ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சிம்பிளாக இருப்பார்.
இப்படி விஷ் பண்ணுவாங்க, உள்ளே போய் மீட்டிங் வச்சுட்டு போயிடுவார். எத்தனையோ முறை மீட்டிங் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல லஞ்செல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இந்த இடத்துல அவர் வந்துட்டு போகிற இது ஒரு வந்து பெ பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய லெவலில் ஒருத்தர் இருந்தது இருந்தாருன்னு யாருக்குமே தெரியவே தெரியாது.
ரொம்ப சிம்பிளான பர்சன் இல்லையா அவர்?
ரொம்ப சிம்பிளாக பர்சன்ஸ், யார்கிட்டயும் ரொம்ப பேச மாட்டார், ரொம்ப ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண மாட்டார். நான் அவரை நிறைய முறை க்ராஸ் பண்ணி போயிருக்கேன். நான் க்ராஸ் பண்ணி போய் திரும்பி பார்த்ததுக்கப்புறம் தான் அவர் இருக்கிறதே எனக்கு தெரியும்.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் எதுக்கு இந்த மாதிரி படுகொலை?
அது தெரியாது, அது
இதனுடைய பின்னணி என்ன? உங்க நீங்க இங்க இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை எனக்கு தெரியாது. அது பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். அவர் வந்து டெத் வந்து பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்.
பொலிட்டிக்கல் பர்சன்ஸ் தான் கன்ஃபார்மாக சொல்றீங்க.
பொலிட்டிக்கலில் தான் ஏதாவது இருக்கும், பொலிட்டிக்கலில் தான் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா காம்படிஷன் இருந்தால் அது ஏதாவது இருக்கும்ல, அதனால அப்படி இருக்கலாம்.
அவருக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க சார், அது உண்மையா?
ஆனால் இந்த ஏரியாவில் இருந்தப்போ அவர் நல்ல ஒரு ஹேண்ட்ஸம் பர்சனாகவே இருந்தார்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thank you.
இங்கே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா திரு ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. அவர் அந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டமாகலாம் இருக்க மாட்டார். நான் ஒரு பெரிய கட்சியோட தலைவராக இருந்தாலும் எனக்குன்னு ஒரு பெரிய கிரீடம் அப்படின்ற மாதிரி ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருப்பாராம். எல்லாரோடைய எளிமையாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் சொல்கிறாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான போட்டிகள் தான் அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு சட்ட ரீதியாக அவர் எல்லாருக்குமே உதவிகள் நிறைய பண்ணியிருக்காரு. கீழ்த்தரப்பட்ட மக்களுக்கு எல்லாரும் அவங்க முன்னேற்றம் அடையணுன்றதான் அவரோட ஒரே குறி குறிக்கோளாகவும் இருந்திருக்கு. இதுதான் அவர் கட்டு அதாவது ரொம்ப ஆசை ஆசையாக கட்டுறதுக்காக இந்த இடம் தான் வீடு செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. இதுதான் அவர் வீட்டோட பிளான். அவர் ஆசை ஆசையாக கட்டணும், தன்னோட குடும்பத்தோட வாழணும்னு இந்த இடத்த தான் செலக்ட் பண்ணியிருக்காரு, கட்டிட்டு இருக்காரு. இதை பார்க்க வரும்பொழுது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து அவர் கையில் வந்துட்டு ஆயுதம் எதுவுமே இல்லை. எப்பவுமே அவர் லைசன்ஸோட ஒரு துப்பாக்கி கையில் வச்சிருப்பாராம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தா அவர் கையில் அந்த லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கியும் இல்லையா. கூட சும்மா அவர் கூட சேர்ந்து ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களாலையுமே அவரை காப்பாற்ற முடியலன்றதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாவே இருக்கு. இந்த கொலை கேஸில் பார்த்தீங்கன்னா அறுபது நாள் ஆகியும் இது வரைக்கும் உண்மையான மெயினான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. போலீஸுக்கே தண்ணி காட்டுற மாதிரி இருக்குதா இருக்கு. இதுல ரெண்டு பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க எங்க இருக்காங்க? ஃபாரின்ல இருக்காங்க, தாய்லாந்துல இருக்காங்க, நேபாளத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ரெண்டு பேருமே இன்னி வரைக்கும் போலீஸுக்கு கண்ணில் சிக்காமவே இருக்காங்க. அந்த ரெண்டு குற்றவாளிகள் வந்து பத்து தனிப்படை போலீஸை வச்சு போலீஸ் தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதனுடைய உண்மை நிலவரம் என்னன்னு தெரியாமலே இருக்கு. திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலன்னு பார்த்தீங்கன்னா அவர் சட்ட ரீதியாக நிறைய பேருக்கு படிக்க வச்சிருக்காரு, பெரிய ஆளாக்கியிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் பண்ணியிருக்காரு. அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவர் பெரிய மாநில கட்சி தலைவராகவும் இருந்திருக்காரு. அதனால அரசியல்ல அவருக்கு நிறைய விரோதிகள் இருக்கிறாங்கன்னு கூட சொல்லப்படுது. எது எப்படியோ இருந்தாலும் சினிமா பின்னணியில கூட நிறைய பேர் வந்துட்டு இப்போ இன்வால்வ் ஆயிட்டே இருக்காங்க. ஆனா இந்த கொலைக்கு யாரு காரணம்ன்று புரியாத புதிராவே ஒவ்வொரு நாளும் இருந்துட்டு இருக்குங்க. மக்கள் மட்டும் இல்ல, சமூக ஆர்வலரும் அவர் மேல விருப்பமா மரியாதை கூட இருக்க மக்கள் எல்லாருமே வந்து அவருக்கு யாரு என்ன பண்ணாங்கன்ற இந்த கேஸ்ல யார் உண்மையான குற்றவாளி தெரிஞ்சே ஆகணும்னு ரொம்பவும் ஈகராகவும் வருத்தத்தோடும் எதிர்பார்ப்போடும் ரொம்ப கோபத்தோடும் எல்லாரும் இருக்காங்க. அதே மாதிரி தான் நாமளும் இந்த கொலைக்கான விசாரணை தெளிவாக விசாரிக்கப்படணும், உண்மையாக விசாரிக்கப்படணும், உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்படணும்னு தான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே நம்ம கேட்ட வரைக்கும் ரொம்ப உயர்ந்த குணம் படைச்சவர் தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அவரை பற்றி இது வரைக்கும் யாருமே தப்பாகவே பேசல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப இரக்க குணம் அதிகம், எல்லாருக்குமே நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோட தான் பழகுவார், பேசுவார், மிகவும் எளிமையான நண்பர்னு சொல்லியிருக்காங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப இயல்பாக ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவார். யார்கிட்டயும் வந்து ஓவர் ஆட்டிடியூட் காட்டவே மாட்டாருங்களாம். அப்படிப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கை இப்படி படுகொலை பண்ணுறதுக்கான பின்னணி தான் என்னன்னு ஒரே கேள்விக்குறியாக தாங்க இருக்குது எல்லாருக்குமே. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபது நாள் ஆயிடுச்சு. அறுபது நாள் ஆகியும் இந்த கொலை கேஸில் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்கிறதா, இல்லை முக்கிய குற்றவாளிகள் மறைக்கப்படுகிறார்களா, இல்லை இந்த பின்னணியில் வேற யாராவது முக்கிய புள்ளிகள் பெரும் புள்ளிகள் யாராவது சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா, இப்படி ஏகப்பட்ட சந்தேகக்குரிய கேள்விகள் நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற மக்களுக்கும் இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் அவரால் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்த எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு புதிராகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கான விடைகள் எப்போ தெரியும், என்னைக்கு தெரியும்னு நமக்கு மட்டும் இல்லை, இந்த கொலைக்கான உண்மை குற்றவாளிகள் எப்போ கண்டுபிடிக்கப்படுவாங்கன்னு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டு தான் இருக்கிறோம்.